தேர்தல நிற்காத ஒருவரை தூக்கி கொண்டாடுகிறார்கள் அடுத்து அவர்தான் முதலமைச்சர் இதுதான் அரசியல் இதுதான் ஊடகம் ஏதோ தனியார் சர்வேரிடத்தினார்கள் இடத்திற்கு வந்துவிட்டாராம் அடுத்து அவர்தான் ஆட்சியை பிடிக்கப் போகிறாராம் பாபா உசிப்பு அவருக்கு ஆசையை நூற்றிவிட்டு உள்ள வந்து கலவரக்கு விளையாடுங்க அவர் சொல்ற

அண்ணாமலைக்கும் விஜய்க்கும் ஜிஹ்தும் இந்த தமிழ் தமிழக அரசியல் களத்தில் இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பது அப்ப யாருக்கு யாருக்கு சண்டைங்க நடக்குது நான் அரசியல் சண்டை நடக்கிறது என்றால் எடப்பாடி பிரட்சிாளருக்கும் விஜய்க்குடனருக்கும் திமுககூட ஒரு பாடம் புரியார் அவரே உபதலாக்கம் الامرங்களார் நாங்கள் இங்கு ரெண்டு பேர்டையில தான் போட்றது யாருக்கு ஒரு பதில் சொல்றாரு அது திமுகவுக்கு சொல்ற பதரா

மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் பங்கு உண்டு அப்படி என்றால் அந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றியை உறுதிப்படுத்த வேண்டியது விடுதலை சிறுத்தைகளில் பொறுப்பாகும் நம்முடைய பொறுப்பு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது பலருக்கு ஆசையாக இருக்கலாம் வெறும் திமுகவை வீழ்த்துவது என்று பொருள் அல்ல திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை வீழ்த்துவோம் என்று சொல்லுகிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியை